நமக்கெல்லாம் பெரிய விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா edison பற்றி தெரியும். ஏறத்தாழ 3000 இன்வென்ஷன்ஸ் அவர் பண்ணியிருக்கிறாரு. அப்பேற்பட்ட பெரிய விஞ்ஞானி. அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு. எப்படின்னா, அவருடைய லேபுக்குள்ளே போயிட்டாருன்னா சாப்பாடு, தண்ணி, தூக்கம் எதுவுமே அவருக்கு பெருசாக தெரியாது. சுத்தமாக அப்படியே ஆராய்ச்சியில் மூழ்கிடுவார். இப்போ அந்த மாதிரி நேரத்தில் அந்த ரூமுக்குள்ளே, அந்த லேபுக்குள்ளே நுழையிறதுக்கு 3 பேருக்கு தான் பெர்மிஷன். ஒன்று வந்து அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர், இன்னும் 2 பேர் என்னென்னா ஒரு பெரிய தாய் பூனையும் ஒரு குட்டி பூனையும். ஒரு நாள் இவர் லேபில் ஆராய்ச்சியில் இருக்கார். அவர் ஃப்ரெண்டு, அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டு வந்து கதவை திறந்துட்டு உள்ளே வர்றாரு. இவர் ஆராய்ச்சியில் இருக்கிறத பார்த்துட்டு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நேராக போய் ஒரு இடத்துல உட்காந்து அப்படியே சுற்றி நோட்டம் விடுறாரு. அப்போ அவர் கவனிக்கிறாரு, அந்த கதவுக்கிட்ட ஒரு பெரிய ஓட்டை ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. இவருக்கு இது எதுக்காக இவர் போட்டிருக்காரு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எடிசன்ட்ட கேட்குறாரு. என்ன எடிசன், கதவு பக்கத்தில் 2 துவாரங்களை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. எடிசன் உடனே சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைப்பா, இப்போ நீன்னா கதவை திறந்துட்டு உள்ளே வந்துடுற, ஆனால் ஒரு தாய் பூனையும் ஒரு குட்டி பூனையும் எனக்கு பெட்டு, அதுங்க ரெண்டும் உள்ளே வர்றதுக்கு வெளியே நின்று கத்திக்கிட்டே இருக்கும். நான் போய் கதவை திறக்கணும்னு சொன்னால் அது திறந்து உள்ளே விடும்போது எனக்கு டிஸ்டர்ப் ஆகிடுது, என்னுடைய ஆராய்ச்சியில் டிஸ்டர்ப் ஆகிடுது. அதனால தான் என்ன பண்ணேன்னா, இந்த பெரிய பூனை வந்து போகிறதுக்கு ஃப்ரீயாக வந்து போகிறதுக்கு ஒரு பெரிய ஓட்டையும், அது சின்ன பூனைக்காக ஃப்ரீயாக வந்து போகிறதுக்கு ஒரு சின்ன ஓட்டையும் போட்டு விட்டேன், வேறு ஒன்றும் இல்லைன்னா. இவருக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு ஃப்ரெண்டுக்கு, இது என்னடா இது 2 ஓட்டையும் போட்டிருக்காரு. அவ உடனே என்ன பண்ணுறாரு, எடிசன்ட்டே கேட்குறாரு, ஏப்பா எடிசன், எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பெரிய பூனைக்காக ஒரு பெரிய ஓட்டை போட்டியில் அந்த ஓட்டையிலேயே சின்ன பூனையும் வந்துட்டு போகலாம்ல, எதுக்கு அதுக்கு தனியாக ஒரு சின்ன ஓட்டை போடணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் எடிசனுக்கு புரியுது, அடடே இந்த சின்ன விஷயம் நமக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் வெக்கமாகவே போச்சு. இதுலேருந்து நாம் ஒன்று புரிஞ்சுக்கிறோம், அவ்வளோ பெரிய விஞ்ஞானிக்கே சில சின்ன விஷயங்கள் தெரியாமல் போகுது. அப்போ நமக்கெல்லாம் என்ன, நம்மளே எவ்வளோ சாதாரணம். நமக்கு சில விஷயங்கள் தெரியாமல் போயிடுச்சு, தெரியலங்கிறதுக்காக நம்ம வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சி யோசனை பண்ணி அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நம்ம வந்து ஆக்ட் பண்ணோம்னா நமக்கு நல்லது. இதுதான் இந்த கதையிலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு நீதின்னு நினைக்கிறேன்.